ஹாய் எவ்ரிவான், இன்னைக்கு நாங்கள் மலைகளின் இளவரசியான கொடைக்கானல் பார்க்குறதுக்கு தான் போகிறோம். கொடைக்கானலோட காமன் டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி நிறைய பேர் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அதை பற்றி இன்னைக்கு பேசலை. நான் கொடைக்கானலோட வில்லேஜஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு மெயின் டூரிஸ்ட் பிளேஸு தான் இந்த கொடைக்கானல். பழனி டெம்பிளுக்கு சவுத் சைடு தான் இந்த கொடைக்கானல் மலை வருது. இது வந்து லேண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அடி ஹைட்டில் வந்து இந்த மலை இருக்கு. போகிற வழியில் நமக்கு கிடைக்க first view point Manjalar dam. இந்த டேம்ல இருந்து தான் பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு விவசாயத்துக்காக தண்ணி கொடுக்கறது. இங்கே டோட்டலாக டுவெண்ட்டி ஒன் ஹேர்பின் பென்ஸ் இருக்கு. இதான் தலையார் வாட்டர் ஃபால்ஸ். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல? தலையார் வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வில்லேஜ் தெரியும். அந்த வில்லேஜோட பேர் வந்து பெருமாள் மலை. இந்த பெருமாள் மலை வில்லேஜ்லேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா கொடைக்கானல் செக் போஸ்ட் வந்துடும். அங்கே காருக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பைக்குக்கு சார்ஜஸ் எதுவும் கிடையாது.
இந்த செக் போஸ்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் போய் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் உங்களுக்கு தெரியும். இந்த ஃபால்ஸோட பேர் சில்வர் கேஸ்கேட் ஃபால்ஸ். ஃபால்ஸ் பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த சூடா மேகி, பிரெட் ஆம்லெட், டீ அந்த மாதிரி நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் இந்த ஏரியா ரொம்ப ரஷ்ஷாக இருந்து. நாங்கள் வந்து வீக்கெண்ட்ஸில் போனதுனால ரொம்ப க்ரௌடு. ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வீக் டேஸில் போங்க, கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. சில்வர் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்டில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானல் டவுன் ரீச் ஆயிடும். இங்கே டவுன் ரீச் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே ஹோட்டல்ஸ், ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இதுதான் கொடைக்கானலோட மெயின் பாயிண்ட். ஸோ நீங்கள் எங்கே போகணுன்னாலும் நீங்கள் இந்த பாயிண்ட் வந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் உங்கள் ஜேர்னி. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது தான் கொடைக்கானலோட ஃபேமஸான லேக். இந்த லேக்கோட கிளியரான ஒரு வியூ வந்து பின்னாடி வீடியோவில் வருது. இந்த லெஃப்ட் சைட் ரோடு தான் லேக்கோட மெயின் என்ட்ரன்ஸ். இந்த ரோடு நீங்கள் நேராக போயிட்டீங்க அப்படின்னா பள்ளங்கி வில்லேஜ் நீங்கள் ரீச் ஆக முடியும். நாங்கள் வந்து ரூம் அங்கே தான் எடுத்திருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் எப்போவுமே சிட்டியில் தான் ஸ்டே பண்ணுவோம். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் வெரைட்டியாக நம்ம வந்து வில்லேஜஸில் தங்கி பார்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் இந்த பள்ளங்கியில் தான் வந்து டென்ட் ஸ்டே வந்து புக் பண்ணியிருந்தோம். டென்ட் ஸ்டேன்னு சொன்னதும் நீங்கள் மேபி ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். இங்கே வந்து பெர் பர்சனுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. சிட்டியை விட்டு கொஞ்சம் நீங்கள் காமாக ரிலாக்ஸாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னா இது நல்ல ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு. இந்த டென்ட்டில் படுத்துட்டு ஏர்லி மார்னிங் நமக்கு ஒரு வியூ கிடைக்கும். அது ரொம்ப அமேசிங்காகவும் என்ன சொல்கிறது, அது அவ்வளோ வேர்த் அந்த வியூ. வெளியேந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு மேபி குட்டியாக தெரியும், பட் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா. இந்த டென்ட் இருக்குல்ல, இந்த இடத்த சுற்றி ஃபுல் சபர்ஜல்லி தோட்டமாக இருக்கும். நீங்கள் இது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு அதோட ஃபீல் புரியும்.
இவங்களுக்கு டென்ட் மட்டும் கிடையாது, கிளாஸ் ஸ்டே இருக்குது, நார்மல் ரூம்ஸும் அவைலபிள் தான் இங்கே. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ பார்க்குற அந்த மெயின் பாயிண்ட்லேருந்து நேராக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானலோட அந்த Guna cave, Pillar Rocks, pine forest இந்த மாதிரி பிளேசஸ் போகலாம். பட் நம்ம ரைட் எடுத்தால் நமக்கு கொடைக்கானலோட எல்லா வில்லேஜஸுமே கவர் பண்ண முடியும். பூம்பாறை, கூக்கல், பூண்டி, மன்னவனூர், கிளாவரை, இதே மாதிரி பியூட்டிஃபுல்லான நிறைய வில்லேஜஸ் எல்லாமே ஒரே ரூட்டில் தான் இருக்குது. இந்த கிராமங்களுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே பைன் ஃபாரஸ்ட்டும் யூகாலிப்ஸ் மரங்களாக தான் இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த யூகாலிப்ஸோட ஸ்மெல் அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது நீங்கள் ஃபீல் பண்ணால் தான் புரியும் உங்களுக்கு. இந்த ரோட்டில் நமக்கு கிடைக்கிற first view Palani view point. பனிமூட்டமாக இருந்துன்னா அந்த வியூ உங்களுக்கு கிளியராக கிடைக்காது. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பூம்பாறை வில்லேஜ் வந்துடும். இது ரொம்ப ஒரு அழகான வில்லேஜ். இந்த வில்லேஜில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விவசாயம்தான். இங்கே நிறைய விவசாயம் பண்ணுறது இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, பூண்டு, உள்ளி இதே மாதிரியான விஷயங்கள் தான் இங்கே வந்து அவங்க நிறைய கல்டிவேட் பண்ணுறாங்க. இந்த ஹோல் வில்லேஜும் வந்து விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. இங்கே ஹைட்டு கூட ஆனதுனால இங்கே விவசாயமே ஃபுல் வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை டாப்லேருந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ளவர் மாதிரி உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக அவங்க வந்து விவசாயம் பண்ணுறது. ஸோ அதனால தான் இதுக்கு பூம்பாறை அப்படிங்கிற ஒரு பேர் வந்து. இங்கே வந்து ஒரு ஃபேமஸ் முருகன் டெம்பிள் கூட இருக்கு. இந்த கோயில் தான் பழனி கோயிலோட மூலஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலுமே வந்து ரொம்ப பழமையான கோயில். இது வந்து உள்ள வீடியோ அலௌட் கிடையாது, இல்லைன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். பூம்பாறையில் கல்டிவேட் பண்ணுற எல்லா வெஜிடபிள்ஸுமே இந்த கோயில் ஃப்ரண்டில் வந்து விற்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூம்பாறை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வில்லேஜ் வரும், மன்னவனூர். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காடு. ஸோ நீங்கள் இங்கே ட்ராவல் பண்ணும்போது இந்த ரோட்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். அந்த ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரோவாக இருக்கும், சின்ன ரோடு. ஸோ ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க.
மன்னவனூரில் பார்க்குறதுக்கு அப்படி என்னதான் அங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க ஷீப் ஃபார்ம் தான் சொல்லுவேன். நீங்கள் பார்க்குற இந்த பாயிண்ட்லேருந்து ரைட் போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கூக்கல் லேக் ரீச் ஆகலாம். நேராக போயிட்டீங்க அப்படின்னா மன்னவனூர் ஷீப் ஃபார்ம் ரீச் ஆக முடியும். நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து மன்னவனூர் ஷீப் ஃபார்ம் தான் விசிட் பண்ணோம். நீங்கள் இந்த ஷீப் ஃபார்ம் வரீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் மார்னிங் வாங்க, ஒரு நைன் ஓ கிளாக் டென்னுக்கு முன்னாடி வந்துருங்க. இல்லைன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்புறமா வாங்க. ஏன்னா இந்த டைம் வந்தீங்கன்னா ஷீப் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்க முடியும். மார்னிங் வந்து மேய போகிற டைம் பார்க்கலாம், இல்லைன்னா ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் ரிட்டர்ன் வரதும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஷீப் ஃபார்மை நீங்கள் விசிட் பண்ணணும்னா டிக்கெட் எடுத்து தான் போகணும், உள்ள ஃப்ரீ கிடையாது. இங்கே ஷீப் ஃபார்முக்குள்ளாட்டி கேன்டீனும் அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபுட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே ஷீப் இல்லாமல் ரேபிட்டோட நிறைய வெரைட்டிஸும் இங்கே நீங்கள் பார்க்க முடியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் இங்கே டைமிங் ஃபாலோ பண்ணாமல் மத்தியானம்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷீப் எல்லாம் பெருசாக பார்க்க முடியாது. ரொம்ப டிஸ்டன்ஸில் மேயிறது மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த டைமிங் எல்லாம் தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நாங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் இந்த மத்தியானம் டைம் தான் வந்தோம். ஸோ பெருசாக எங்களுக்கு ஷீப் கிடைக்கல, ஒரு ஒன்று ரெண்டு தான் கிடச்சிருக்கு. ஏஷியாலேயே இந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஷீப் வந்து நீங்கள் இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஷீப் ஃபார்மை பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா இன்னொரு என்ட்ரன்ஸ் தெரியும் உங்களுக்கு. அந்த என்ட்ரன்ஸ் வழி நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஒரு லேக் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது தான் மன்னவனூர் லேக்கோட என்ட்ரன்ஸ். இங்கே வந்து தேர்ட்டி ருபீஸ் பர் பர்சனுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க.
என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு பார்க் இருக்கும். சின்ன குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி பார்க் ஃபெசிலிட்டிஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது.
இந்த லேக்கில் உங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. கயாகிங், ஸ்பீட் போட்டு, அதே மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் கொடைக்கானல் லேக்கில் கூட பண்ணிக்கலாம். பட் அங்கே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். காஸ்ட் கூட கொஞ்சம் வந்து ஓவர் ப்ரைஸாக இருக்கும் அங்கே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கயாகிங் இதுக்கெல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த குட்டை வஞ்சி இந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இங்கே இருக்குது.
கொடைக்கானல் லேக்கில் நம்ம பார்க்குற மாதிரி இங்கேயும் ஹார்ஸ் ரைடிங் வச்சுருக்காங்க.
ரொம்ப க்ரௌட் ஒன்றும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் லேக்கில் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஆப்ஷன் உங்களுக்கு. நாங்கள் வந்த டைம் வந்து பெருசாக தண்ணி இல்லை. தண்ணி இருக்க டைம்னால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கொடைக்கானலில் நீங்கள் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன அருவிகளை பார்க்க முடியும்.
இங்கே ஒன்றுமே சுத்தமாக நெட்வொர்க் இல்லை. ஜியோ தான் கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கையில் காசு வச்சுக்கோங்க, ஜிபே எல்லாம் இங்கே ஒர்க் ஆகாது. வில்லேஜஸ் பார்க்க வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் டவுன்லேருந்தே பெட்ரோல் போட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு வேளை தீர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா பிளாக்ல தான் வாங்கணும், அதுவும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே வில்லேஜஸில் அதே மாதிரி பெருசாக ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அதுக்காக சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு இல்லை, சின்ன சின்ன கடைகளெல்லாம் இருக்குது. மன்னவனூர்லேருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வில்லேஜ் வந்துடும், அதான் கவுஞ்சி. ஸோ இந்த விவசாயம் பண்ணுற இந்த இடத்துக்கு இடையில தான் இவங்க வீடும் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாதி வீட்டில் கரண்ட் கூட இல்லைன்னு சொல்கிறாங்க. நமக்கு இந்த விவசாயத்துக்கு இடையில இந்த இவங்க வீடும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாதி வீட்டில் கரண்ட் கூட இல்லையா, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இவங்கெல்லாம். இந்த கவுஞ்சி வில்லேஜும் மற்ற பூம்பாறை வில்லேஜ் மாதிரி தான், ஃபுல் விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. ஸோ கவுஞ்சிலேருந்து நம்ம நெக்ஸ்ட் இனி போகிறது கூக்கல் வில்லேஜுக்கு. இந்த போகிற வழியில் நீங்கள் சின்ன அருவிகள் பார்க்க முடியும், நிறைய பைன் ஃபாரஸ்ட்டும் யூகாலிப்டஸ் மரங்களையும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற இந்த லேக் வந்து கூக்கல் லேக். ஸோ இதுக்கு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய டக்கு வந்து இருக்கு. இதில் பாம்பல் பூ, இந்த தாமரை பூ எல்லாமே வாடி போச்சு. இது இருந்தால் பார்க்க இன்னும் அழகாக இருந்திருக்கும்.
கூக்கல்லேருந்து வர வழியில் நாங்கள் ஒரு மீட்டப் பார்த்துருந்தோம், ராயல் என்ஃபீல்டு மீட்டப். நிறைய இடத்துல இருந்து வந்திருந்தாங்க.
கூக்கல் வில்லேஜ் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வர வழியில் உங்களுக்கு கொடைக்கானலோட அப்பர் லேக் வியூ பார்க்க முடியும். இங்கே உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. உட்டன் கிராஃப்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதுதான் அப்பர் லேக் வியூ பாயிண்ட். இந்த லேக் வந்து டோட்டலாக ஒரு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த லேக்கில் உங்களுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்கும். போட்டிங் இருக்குது, அப்புறம் நீங்கள் வெளியே வந்து சைக்கிளிங் போகலாம், ஹார்ஸ் ரைடிங் இருக்குது, கன் ஷூட்டிங், அதே மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்காங்க. லேக்கோட வியூ எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் பள்ளங்கியில் இருக்க எங்கள் ஸ்டேக்கு போயிட்டோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க இடம் வந்து ஒரு மெயின் வியூ பாயிண்ட் பள்ளங்கியில் இருக்க. ஸோ இது பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஒரு எண்பது நூறு பேர் மேலே வியூ பாயிண்ட் பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ அதனால் கேம்ப் ஃபயர் எல்லாம் போட்டு லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அழகாக இருந்து பார்க்குறதுக்கு. இதுதான் அந்த வியூ பாயிண்ட். ஒரு சன்செட் டைம் இப்போது.
கேம்ப் ஃபயர் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க ஜீப்பில். நெக்ஸ்ட் டே நாங்கள் லேக் விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லேக் தான் போயிருந்தோம். நீங்கள் கொடைக்கானலோட லேக்கோ பைன் ஃபாரஸ்ட் இந்த மாதிரிலாம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புங்க. மார்னிங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக நிற்கிறதுக்கும் முடியும். இல்லைன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது லேக்கெல்லாம். இதே நீங்கள் வீக்கெண்ட்ஸில் ஒரு டென் ஓ கிளாக் மேலே லேக்கெல்லாம் வந்தீங்கன்னா அவ்வளோ ரஷ் இருக்கும். லேக்லேருந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு சூசைட் பாயிண்ட் ரீச் ஆகிட்டோம். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் உள்ளே போகிற ரெண்டு சைடுமே ஃபுல் கடைகளாக தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய சாக்லேட்ஸு, ஸ்பைசஸ்ஸு, அப்புறம் இந்த காதி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே வந்து வாங்கலாம். இந்த கடைகளெல்லாம் தாண்டி நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா நிறைய கம்பிகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு கேட் மாதிரி வச்சுருக்காங்க. இது எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னா யாரும் சூசைட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. இங்கே கீழே பயங்கரமான பள்ளம், ஸோ இதில் விழுந்து யாரும் சூசைட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. முன்னாடி நிறைய பேர் இங்கே சூசைட் பண்ணியிருக்காங்க போல், அதனால தான் இதுக்கு வந்து சூசைட் பாயிண்ட் அப்படின்னு வச்சுருக்காங்க. பட் இப்போது அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி க்ரீன் வேலி பாயிண்ட் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த நேமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப டார்க்காக இருக்குது, ரொம்ப சேடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. ஸோ அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது டால்ஃபின் நோஸ். இந்த டால்ஃபின் நோஸ் நீங்கள் போகணுன்னா கொஞ்சம் தூரம் தான் காரும் பைக்கெல்லாம் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து தான் போகணும். ஸோ நடக்கும்போதும் கொஞ்சம் பார்த்து எடுத்து தான் நடக்கணும். ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இந்த ரோடு.
நடக்கிறது கஷ்டமாக இருக்கவங்க இந்த டால்ஃபின் ஹவுஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் தூரம் நடக்கணும், அதுவும் ஃபுல் கல்லாக தான் இருக்கும் ரோடு ஃபுல்லாகவே. நீங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட் கிடைக்கும். நாங்கள் போகிற டைம் ரொம்பவே வந்து பனிமூட்டமாக இருந்து அதனால் கிளியராக தெரியலை வியூ. இந்த வியூ பாயிண்ட் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு தான் போகணும். மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க பக்கத்தில் போய் செல்ஃபிஸ் எல்லாம் எடுக்கிறது. எப்படி நம்ம ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம் இந்த ஹார்டான வழியில் வந்ததுக்கு. ஸோ இங்கே உங்களுக்கு கடைகளெல்லாம் இருக்குது, கொஞ்சம் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னாலாம் கடைகளெல்லாம் இருக்குது. இந்த வியூ பாயிண்ட் பார்த்து முடிச்சுட்டு திருப்பி நீங்கள் அந்த ஹார்டான ரோடு வழி கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடக்கும்போது தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நம்ம dolphin nose view point reach ஆக முடியும். டால்ஃபின் நோஸ்க்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன கடைகளெல்லாம் இருக்குது. இந்த கடைகளில் உங்களுக்கு ஜூஸ் வேணால் வாங்கிக்கலாம். நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு இங்கே கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அந்த கடையெல்லாம் தாண்டி கொஞ்சம் கீழே இறங்கும்போது ஒரு சின்ன அருவி மாதிரி இருக்கும். பட் நாங்கள் போன டைம் தண்ணி சுத்தமாகவே இல்லை. தண்ணி இருக்கிற டைம்னால் ரொம்ப அழகாக இருக்கும் இது தண்ணி இங்கே க்ராஸ் பண்ணி போகிறது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பாறை மேலெல்லாம் நீங்கள் வேணால் கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஏரியாவில் நீங்கள் நிறைய யூக்காலிப்ஸ் மரங்களை பார்க்க முடியும். அதோட ஸ்மெல்லும் நீங்கள் பயங்கரமாக இங்கே ஃபீல் பண்ணலாம். இந்த வழி நீங்கள் நேராக போயிட்டீங்கன்னா வெள்ளகவிங்கிற ஒரு வில்லேஜ் ரீச் ஆக முடியும். அங்கே இருக்க மக்கள் இந்த வழி தான் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. கொடைக்கானல் டவுன் போகிறதுக்கும் அவங்க திங்ஸ் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வழி தான் யூஸ் பண்ணுறாங்க.
இதான் டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட். இதுவும் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. ஸோ நீங்கள் இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நிற்கணும். இந்த பாறையை பார்க்குறதுக்கு ரெண்டு டால்ஃபின்ஸ் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ அதனால தான் இதுக்கு டால்ஃபின் நோஸ் அப்படிங்கிற மாதிரி பேர் வந்து. கொடைக்கானல் ரோட்டில் இந்த காட்டையை பார்க்குறது இங்கே ஒரு காமனான விஷயம். இந்த கொடைக்கானல் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி.